வணக்கம். 2025 பிப்ரவரி 13 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். உயரழுத்தமானது ஆந்திர ஒடிசா கரையை விட்டு விலகி மத்திய வங்கக்கடற் பகுதிகளில் வலுவாக நிலை கொண்டிருக்கிறது. வளிமண்டலத்தில் நிலை பெற்று தமிழ்நாட்டு கரைக்கு குளிர்காற்றை இறக்கி கொண்டிருக்கிறது. வடகடலோரம் தொடங்கி தென்கடலோரம் வரைக்கும் மூடுபனியை ஏற்படுத்தி உள் மாவட்டங்களுக்கும் மூடுபனியை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த வானிலை பிப்ரவரி 22ஆம் தேதி வரை தொடரும். அதாவது இரவு நேரத்தில் பனிப்பொழிவு தொடங்கி நள்ளிரவு அதிகாலைக்கு பிறகு மூடுபனியாக மாறி காலையிலும் மூடுபனி தொடர வாய்ப்பிருக்கிறது வரக்கூடிய நாட்களிலே. பிறகு மூடுபனி மெல்ல விலகும் பொழுது மேகமூட்டங்கள் தென்படும். மேகமூட்டங்கள் மழை தராது, மிரட்டும் வானிலையை தரும். அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம், தொடர்ந்து அறுவடை செய்யலாம். மதிய வேளையில வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 35 டிகிரி செல்சியஸிலிருந்து 36 வரை, 35.5 டிகிரி செல்சியஸ் வெப்பம் ஈரோடு, கரூர் பரமத்தியில் பதிவாகும். திருப்பத்தூரிலும் பதிவாகலாம். வேலூர் மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டங்களிலும் பதிவாகலாம் அதிகபட்ச வெப்பம். ஆனால் 36க்கு மேல் போக வாய்ப்பில்லை பிப்ரவரியில். உடல் வெப்பத்துக்கு சமமான வெப்பத்திற்கு சமமான வெப்பமோ அல்லது குறைவான வெப்பம் தான் இருக்கும். ஆனால் உணர்தல் கொஞ்சம் அதிகமாக தெரியும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி 25 தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை காற்று சுழற்சி தமிழ்நாட்டுக்கு மழை வாய்ப்பை ஏற்படுத்த போகிறது. தென்னரை கோளத்தில் இருக்கக்கூடிய புயல்கள் விலகியதும் அதிலிருந்து விடைபெற்று இலங்கைக்கு நெருக்கமாக காற்று சுழற்சி வருவதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தும். உயரழுத்தம் இடையூறு கொடுத்தாலும் போராடி முன்னேறி பிப்ரவரி இறுதி நாட்களிலே மழை வாய்ப்பை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி விரிவான அறிக்கையுடன் பார்த்து அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.